உதயங்க வீரதுங்க அதே நேரத்தில் கபிலவுக்கு எதிராக பயணத்தடை விதிக்கப்பட்டிருப்பதான செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். இன்றைய தினம் மௌபிம பத்திரிகை இது தொடர்பான தகவலை இவ்வாறு தருகிறது. குவன்யானா கணுதனு தெகக்னிசா உதயங்க வீரதுங்க கபில சந்திரசேனட்டை அமெரிக்காவை தகனம் என்ற அடிப்படையில் மௌபிம பத்திரிகை இவ்வாறு தலைப்பிட்டிருக்கிற அதே நேரத்தில் அத பத்திரிகையிலும் இது தொடர்பான தலைப்புச் செய்தி இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. அத பத்திரிகையிலும் இதற்கு முக்கியத்துவம் அளித்திருக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். கபிலட சக உதயங்கட்டை அமெரிக்காவின் சம்பாதக என்பதாக இந்த செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. இவை இவற்றில் வெளியாகி இருக்கிற தகவல் குறித்து பார்க்கும்போது கடந்த காலங்களில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலிருந்து உதயங்க வீரதுங்க தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் வெளிப்படுத்தப்பட்டு வந்திருந்த ஒரு சூழலில் இது தொடர்பான செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. tamil நாளேடுகளிலும் இது தொடர்பான தலைப்புச் செய்திகளை நாங்கள் அவதானிக்கலாம். தமிழன், தினகரன், அதே நேரத்தில் வீரகேசரி உள்ளிட்ட பத்திரிகைகளும் இது தொடர்பான செய்தியினை தந்திருக்கிறது. ஊழல் குற்றங்களில் ஈடுபட்டமைக்காக ராஜபக்ஷ அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளை வகித்த உதயங்க வீரதுங்க மற்றும் கபில சந்திரசேன ஆகியோரும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களும் அமெரிக்காவுக்குள் பிரவேசிப்பதற்கு அந்நாடு இவ்வாறு தடை விதித்திருக்கிறது. நேற்று முன்தினம் திங்கட்கிழமை நினைவு கூறப்பட்ட சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினத்தையும் நேற்று செவ்வாய்க்கிழமை அனுஷ்டிக்கப்பட்ட சர்வதேச மனித உரிமைகள் தினத்தையும் முன்னிட்டு உலகளாவிய ரீதியில் இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தன. எனவே ஊழல் மோசடிகள் மற்றும் மனித உரிமை மீறல்களுடன் தொடர்புடைய குற்றவாளிகளின் பொறுப்பு குரலுக்கு உட்படுத்தப்படுவதை ஊக்குவிக்கும் நோக்கில் உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தனிநபர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக அமெரிக்கா தடைகளை விதித்திருக்கிறது. அதன்படி ஊழல் மோசடிகளுடன் தொடர்புடைய பதினான்கு தனிநபர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராகவும் மிக மோசமான மனித உரிமை மீறல்களுடன் தொடர்புடைய ஒரு அதிகாரிக்கு எதிராகவும் ராஜாங்க திணைக்கள வெளிவிவகாரம் மற்றும் அதனுடைய தொடர்புடைய நடவடிக்கைகள் சட்டத்தின் எழுநூற்று மூன்று ஒன்று சி சரத்தின் பிரகாரம் அமெரிக்காவுக்குள் பிரவேசிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமன்றி குடிவரவு மற்றும் தேசிய அடையாள சட்டத்தின் சரத்தின் கீழான கொள்கைகளுக்கு அமைவாகும் இந்த நபர்களில் அது இந்த குறிப்பிட்ட தனிநபர்கள் பலருக்கு எதிராக விசா மட்டுப்பாடுகளை விதிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் இவ்வாறு கூறியிருக்கிறது. அதற்கமைய இலங்கையில் ராஜபக்ஷ அரசாங்கத்தில் முக்கிய உயர் பதவிகளை வகித்த கபில சந்திரசேன மற்றும் உதயங்க வீரதுங்க ஆகியோர் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்காக தடை விதிக்கப்போர் பட்டியலில் இப்பொழுது உள்ளடங்கியிருக்கிறார்கள். அவர்களில் கபில சந்திரசேன ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக பதவி வகித்தவராவார். அவர் பதவி வகித்த காலப்பகுதியில் சாதாரண சந்தை பெறுமதியை விட உயர்வான பெறுமதிக்கு யாபஸ் விமானத்தை இலங்கை கொள்வனவு செய்வதற்கு ஈடாக லஞ்சம் பெற்றார் எனவும் அந்த குற்றத்துக்காக அவரும் அவரது குடும்ப உறுப்பினர்களும் அமெரிக்காவுக்குள் பிரவேசிப்பதற்கு தடை செய்வதாகவும் அந்நாட்டு ராஜாங்க திணைக்களம் குறிப்பிட்டிருக்கிறது. அதேபோன்று ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க, அதாவது முன்னாள் தூதுவராக பணியாற்றிய உதயங்க வீரதுங்க இலங்கை விமானப்படைக்காக மேற்கொள்ளப்பட்ட ஊழல் சர்ச்சைக்குரிய மிக் விமான கொள்வனவினூடாக தனிப்பட்ட ரீதியில் நன்மை அடைந்ததாக சுட்டிக்காட்டியுள்ள அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் அதற்காக அவரும் அவரது குடும்ப உறுப்பினர்களும் தமது நாட்டுக்குள் பிரவேசிப்பதை தடை செய்வதாக இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பில் உதயங்க வீரதுங்க நேற்றைய தினம் கருத்து வெளியிடும் போது இவ்வாறான குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுகிறது. இலங்கையின் நீதித்துறை சட்டத்துறையினூடாக இது தொடர்பில் இவர்கள் கண்டறியலாம் என்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வாறான கருத்து அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் சாதாரண காரணங்கள் எதுவும் இல்லாமல் இவ்வாறு செயற்பட மாட்டாது என்பதையும் நாம் அறிவோம். இந்த நிலையில் அவர்களுக்கு எதிராக விதிக்கப்பட்டிருக்கிற தடை குறித்து நேற்றைய தினம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அரசாங்கத்தின் சார்பில் அமைச்சர் நலிந்த ஜெயதிச கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். அவருடைய கருத்தில் மிக் விமானம் மற்றும் யாபஸ் கொள்வனவுகளில் இடம்பெற்ற மோசடிகள் தொடர்பில் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் உதயங்க வீரதுங்க, கபில சந்திரசேன ஆகியோருக்கு வழங்கியுள்ள தீர்ப்பு ஏனைய மோசடியாளர்களுக்கும் சிறந்த பாடமாகும் என்ற கருத்தினை முன்வைத்திருக்கிறார். இவற்றை அடிப்படையாக கொண்டு சர்வதேசத்தின் உதவியுடன் ஊழலில் ஈடுபட்டோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தமது அரசாங்கம் தயாராக இருக்கிறது என்பதுவே அமைச்சர் நலிந்த ஜெயதிசவினால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. இது குறித்து அவர் நேற்றைய தினம் கருத்து வெளியிடும் போது, கடந்த ஆட்சி காலங்களில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றுவோம். தாமதமாகும் மற்றும் கைவிடப்பட்ட விசாரணைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கைகளின் போது ஊழல் மோசடிகளுடன் தொடர்புடையவர்களின் கூச்சல்களுக்கு நாம் கீழ்ப்படியப் போவதில்லை. எமக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதா, நாம் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டோமா என நாமல் ராஜபக்ஷ போன்றோர் அண்மையில் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். உதயங்க வீரதுங்க, கபில சந்திரசேன போன்றோருக்கு தற்போது கிடைத்துள்ள தீர்ப்பை அடிப்படையாக கொண்டும் இவர்களால் தற்போது கேள்வி எழுப்ப முடியும் அல்லவா? எவ்வாறு இருப்பினும் போதுமான கால அவகாசத்தை எடுத்து விசாரணைகளை முறையாக முன்னெடுத்து சட்ட நடவடிக்கை எடுப்போம். மிகுமான கொள்வனவு மற்றும் யாபஸ் கொள்வனவு என்பனவற்றில் இடம்பெற்ற மோசடிகளை அடிப்படையாக கொண்டு அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தால் இவர்களுக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கை இங்கு முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இலகுவானதாக அமையும். இவற்றில் சர்வதேசத்தின் ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும். அரசாங்கம் என்ற ரீதியில் இவர்களுக்கு எதிராக கடுமையாக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். கடந்த காலங்களில் தம்மை நிரபராதிகள் என நிரூபிக்க முற்பட்டவர்களுக்கு அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் தீர்ப்பு சிறந்த பாடமாக அமைந்திருக்கிறது.